வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகத்தை காலை ஆறு பத்து மணி முதல் ஆறு நாற்பத்தைந்து மணி வரை நடத்த வேண்டும் என ஜோதிடர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து பட்டய பட்டதாரி ஜோதிடர்கள் சங்க தலைவர் சங்கர சுப்பிரமணியன் நிருபர்களிடம் கூறியதாவது: பழமையும் பெருமையும் மிக்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கும்பாபிஷேகம் வரும் ஜூலை மாதம் ஏழாம் தேதி நடக்கிறது. கோயில் கும்பாபிஷேக நேரம் தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தது. காலை ஆறு பத்து மணி முதல் ஆறு நாற்பத்தைந்து மணி வரை கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும். மிதுன லக்ன நேரமான இந்த நேரத்தில் தான் அனைத்து அம்சங்களும் உள்ளது. இந்த நேரத்தில் கும்பாபிஷேகம் நடத்தினால்தான் அனைவருக்கும் நன்றாக இருக்கும். இது சம்பந்தமாக ஏற்கனவே தினமலரில் வெளியிட்ட செய்தி உட்பட பல ஆவணங்கள் கோர்ட்டில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. கும்பாபிஷேகத்தை மதியம் பன்னிரண்டு மணி முதல் பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணி வரை நடத்தக்கூடாது. இந்த நேரத்தில் பல்வேறு லக்ன குறைபாடுகள் இருப்பதால் இந்து சமய அறநிலையத்துறைக்கும் ஆட்சியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். எனவே திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேக நேரத்தை காலை ஆறு பத்து மணி முதல் ஆறு நாற்பத்தி ஐந்து மணி வரை மட்டுமே நடத்த வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். பேட்டியின் போது துணைத் தலைவர் சந்தோஷ் சுப்பிரமணியன் உடனிருந்தார்.
ரொம்ப விசேஷமானது. அதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆறு பத்து டு ஆறே முக்கால வந்து லக்கணத்தில் குருவும் சூரியன் இருக்கிறதுனால அது வந்து குருஸ்தலம். குரு பகவான் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானே திருச்செந்தூர்ல வந்து முருகனுக்கு வந்து சூரபத்மனை வதம் பண்ணி ஜெயிக்கிறதுக்காக குரு வந்து முருகனுக்கு உபதேசம் பண்ண ஸ்தலம் தான் அது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஜோசியத்தில், கால தேச வர்த்தமானம்னு சொல்லுவாங்க, இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க. அந்த இடம் பொருள் ஏவல் சொல்கிற மாதிரி பார்த்தா இந்த லக்கணத்தில் வந்து பாலகுரு அதை வந்து கெடுதல் செய்யணும் அவங்களுடைய வாதம். பாலகுரு அந்த குரு ஸ்தலத்துக்கு ஒன்றும் செய்யாது. அதனால் அந்த ஆறு பத்து டு ஆறே முக்கால் தான் ரொம்ப விசேஷமான காலம். இந்த பன்னிரெண்டு பத்துக்கு வைக்கும்போது என்னென்ன பாதிப்பு வரும்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு வந்து காலம்பரை பத்தரை டு பன்னெண்டு யமகண்டம், சூரிய உதயத்தை கணக்கு பண்ணால் பன்னெண்டு பத்து வரை யமகண்டம் இருக்கும். இந்த பன்னிரெண்டு பத்துக்கு அப்புறம் கும்பத்தை யதாசனம் பண்ணி மேலே கொண்டு போய் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி ஒன்றரை மணி ஆயிடும். அதுக்கப்புறம் கீழே உற்சவருக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணணும். அது வந்து அபான காலம்னு பேர். எப்பவுமே பிற்பொழுது தெய்வ காரியங்கள் எல்லாமே பகல் பொழுதுல முற்பகல் பிற்பகல் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க இல்லையா? அப்போ பன்னெண்டு மணிக்கு போனாலே அது பிற்பகல்னு பேர். தெய்வ காரியம் எல்லாமே முற்பகல் தான். பிதிர்காரியம் தேவ தேவர்களுக்கு வந்து முற்காலம், பிற்காலம் வந்து சிராத்த காலம் மட்டும்தான் அந்த பன்னெண்டு பத்துக்கு மேலே சொல்கிறது. அதனால இந்த ஆறு பத்து டு ஆறே முக்கால் தான் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷ காலம். இந்த பன்னெண்டு ஆறு பத்துக்கு பண்ணும்போது என்ன இருக்கும்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும், நிர்வாகத்திற்கு நன்மை இருக்கும், பக்தர்களுக்கு முருகன் கேட்ட வரத்தை தரக்கூடிய. ஏன்னா ஏழாம் இடம் தான் பக்தர்களை குறிக்கும். இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி குரு லக்கணத்திலே இருந்தால் தெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக பக்தர்கள் கிடைக்கும். அது மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும்.
அந்த வித்யாதர் எதிர்த்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் போயிருக்காரு. இது ஏற்புடையது அல்ல.
அவர் ஏற்கனவே போட்ட பெட்டிஷன்லயே எங்களுக்கு தரக்கூடிய ரெண்டு பர்சன் அதை அனுப்பி ஆத்தரைஸ் பர்சன் நான் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்றாரு. சரியா?
அது சரியல்ல. அவர் மட்டும்தான் ஆத்தரைஸ் பர்சன் சொல்றாரு. அப்போ மிச்சம் நாலு பேர் ஹைகோர்ட் அமைத்த குழு தவறுங்கிற மாதிரி அது ஒரு கருத்து ஆமா, அயோத்தியில மித்த நாலு பேர், இவர் வித்யாதர் தவிர மித்த நாலு பேர்.
நாங்க
வித்யாதர் தான் பெட்டிஷனர், அவர் குழுவில் ஒரு மெம்பர்.
சார் கோர்ட்டுக்கு போனது தூக்கி கொடுத்து எல்லாமே கோயில் சார்பாக. நாங்கள் வந்து பொது மக்கள் சார்பாக, பக்தர் சார்பாக தான் இன்னைக்கு பேட்டியை கொடுக்குறோம். மக்கள் நலம், பொது நலம், சாஸ்திர நலம், நம்பிக்கை, அதுக்கு தான் நம்ம கொடுக்குறோம்.
இல்ல, அவங்க சொல்றது அதான், அயோத்தியில பன்னிரெண்டு மணிக்கு காலையில நடந்தது.
அதான் சொல்றேன் அது சார், வந்து நமக்கு சொல்றேன் சார்.
அயோத்தியில நல்லா தான் இருக்கு கோவில்.
அதான் அவங்க கொடுத்தது ஐவருக்குள்ள இதை ஏற்றுக்கலாங்கிறது உங்கள் விருப்பம் தாங்க கோர்ட்டில். இது ஒன்று அன்னைக்கு பிரச்சனை இல்லை. இது
ஐவர் குழு.
இதை ஏற்றுக்கலாம் கேட்கறது உங்களுடைய விருப்பம் தான். நாங்கள் பொதுவான
ஜோதிடர்கள் மத்தியிலையும் நிறைய இது கேள்விக்குறியா இருக்கிறது ஒரு முக்கியமாக கருதப்படுகிறது. ஏன்னா எனக்கு தெரியல இல்லையா, உள்நோக்கம்ங்கிறது உள்ள இருக்கிறது இல்லையா?
திருவிழா நடந்தது
திருவிழா.
திருவிழா நடந்தது.
ஆமா.
மக்கள் தொந்தரவு இருந்தா இந்த மாதிரி இவங்க இவ்வளவு பத்து வயசு பதினேழு வரும்போது
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.